நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் ஒரு error coin, mule coin, lion variety மற்றும் ஸ்கேர் காயின், லோ வெயிட் எரர், இந்த மாதிரி பலதரப்பட்ட எரர் நாணயங்களை பார்க்க போகிறோம். நல்லா கவனிச்சுக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நிறைய நாணயங்களை காட்டுறீங்க, போடுறீங்க. அதிலெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் நான் இந்த நாணயங்களை தேடி எடுத்து கொடுத்துட்ருக்க முடியாது. அதனால் இந்த வீடியோக்களை நீங்கள் பார்த்து தான் தெரிஞ்சு எடுத்து வச்சுட்டு என்னை கூப்பிடணும், சரிங்களா? நீங்கள் நாணயங்களை போட்டு விட்டுட்டு பார்த்து சொல்லுங்கள் பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லக்கூடாது. வீடியோக்களை பாருங்கள், அதுவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாணயங்களை தேடுங்க, வாட்ஸ்அப்பில் போடுங்க, சரிங்களா? சரி வாங்க நாம் வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நாம் பார்க்க போகிறது ஒரு 5 ரூபாய் எரர் காயினுங்க. இந்த காயினை நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து ஒரு அறிமுக வீடியோ, இது வந்து சேல் வீடியோ, சரிங்களா? இது வந்து 2011லேருந்து 2019 வரைக்கும் அடிக்கப்பட்ட ஒரு நாணயங்க. அந்த நாணயத்தில் பல வகையான எரர்கள் வந்திருக்கு, மியூல்ஸ் வந்திருக்கு, டை வெரைட்டி வந்திருக்கு. அதில் இது ஒரு வெரைட்டிங்க. இது எந்த மாதிரியான நாணயத்தை அடையாளம் சொல்லுதுன்னா, இது பார்த்தீங்களா, இது பயோமெட்டல் நாணயம். இதனுடைய அச்சு எடுத்து தான் இங்கே அடிச்சிருக்கிறாங்க. இதனுடைய அச்சை எடுத்து தான் இங்கே அடிச்சிருக்கிறாங்க. இது வந்து 7.70 கிராம் எடை உள்ளது. இது 6 கிராம் எடை உள்ளது. அதனால் இது வந்து அளவும் பெரிது, வெயிட்டும் அதிகம். இது வெயிட் கம்மி, அளவும் சின்னது, சரிங்களா? இதில் வச்சு அடிக்கும்போது இந்த நாணயம் வந்து அந்த நாணயத்துடைய அளவு பத்தாமல் சிறிய அளவில், ஆனால் அந்த பயோமெட்டல் சைஸில் விழுந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா பாருங்கள்.
தெரியுதுங்களா? இது ஒரு OMS எரர்னு கூட சொல்லலாம். ஏன்னா ரெண்டு புறமும் இருக்குது. இந்த எரர் ரெண்டு புறமும் இருக்குது. இதனுடைய விலை பார்த்திங்கன்னா 1000 ரூபாய்ங்க. எரர் காயின்களுக்கு எப்போவுமே மவுசு ஜாஸ்தி. இந்த மாதிரியான நாணயங்களை நீங்கள் தான் தேடி எடுக்கணும். நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் நாணயங்களை உங்கள் கைவசம் இருக்கிற அந்த நாணயங்களை நீங்கள் தான் உத்து பார்த்து நல்லா தேட முடியும். வாட்ஸ்அப்பில் போட்டு என்னை பாருங்கன்னா என்னால் பார்க்க முடியாதுங்க. ஒருத்தராக ரெண்டு பேராக நான் ஒவ்வொருத்தருக்காக பார்த்து சொல்லணுன்னா நான் எனக்கு என்னோடய வேலைகளை நான் பார்க்க முடியாது. சரிங்களா? நீங்கள் தேடி எடுத்து போடுங்க. சரிங்க. இந்த நாணயத்தின் விலை 1000 ரூபாய். அடுத்தது ஒரு மியூல் நாணயம், 2007 கல்கத்தா மின்ட்டு. 2007 கல்கத்தா மின்ட்டு. கல்கத்தா மின்ட்டில் எதுவுமே இருக்காது. இதை பற்றி உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கிறேன். இது சேல் வீடியோங்கிறதுக்காக இன்னொரு முறை இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து 2005, 2006, 2007 அடிக்கப்பட்ட ஒரு நாணயம். 2005லேயும் 2007லையும் அச்சுக்களை மாற்றி மாற்றி அடிச்சிருக்கிறாங்கன்ற விவரத்தை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். 2006இல் வந்து ஒரு 20 பைசா அலுமினிய லான்செட்டில் இந்த காயின் அடிச்சிருப்பாங்க. அந்த காயின் தான் எனக்கு வேணும்னு கேட்டிருந்தேன். எனக்கு வேணும்னு கேட்குறத விட்டுடுறீங்க, தேவையில்லாததை போட்டு இதை வாங்கிக்கோங்க இதை வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறீங்க. சரி விடுங்க, அதை விட்டுருவோம். இந்த நாணயத்தின் விலை பார்த்திங்கன்னா பாருங்கள், முதல்ல இந்த பாருங்கள், இது பெருசாகவும் இது சிறுசாகவும் இருக்குது பார்த்தீங்களா? இந்த புள்ளி முதல் கொண்டு பெருசு சிறுசுன்னு இருக்குது பாருங்கள் எல்லாமே. இதனுடைய விலை 350 ரூபாய்ங்க. சரிங்களா? 350 ரூபாய். இது வந்து ஒரு மியூல் நாணயம். இதுதான் ஒரிஜினல் நார்மல் நாணயம். இது வந்து எரர் நாணயம். 5 ரூபாய் காயினில் இருக்க சாரி 2005இல் அடித்த அச்சு இது. அதை இங்கே வச்சு அடிச்சிட்டாங்க. அந்த நம்பரு, இந்த டினாமினேஷன் நம்பரு, இது இந்த இது எல்லாமே மாறிடுச்சு.
350 ரூபாய்ங்க. நம்ம அடுத்து ஒரு லோ வெயிட் எரர். இது வந்து 1992லேருந்து 2004 வரைக்கும் அடிக்கப்பட்ட ஒரு காப்பர் நிக்கல் 9 கிராம் நாணயம். நார்மல் எடை 9 கிராம்னு இருக்க இது வந்து 7.8 கிராம் இருக்குதுங்க. பார்த்தீங்களா? சன்பாஸ்ட் எரரும் இருக்குது. Low weight and sunburst error எல்லாமே இருக்குதுங்க. இதனுடைய விலை 500 ரூபாய்ங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது டாக்டர் சியாம பிரசாத் முகர்ஜி ரெண்டு நாணயங்க. இது ஒரு கமமோரட்டிவ் காயின்னு, நினைவு வகை நாணயம். ஹைதராபாத் மின்ட்டு இதில் வந்து கொஞ்சம் ஸ்கேருங்க. இதனுடைய விலை பார்த்திங்கன்னா ஒன்று 50 ரூபாய்ங்க. ஒரு செட்டாக எடுத்துக்கிட்டால் 100 ரூபாய்ங்க. அடுத்தது மதன் மோகன் மாளவியா. மதன் மோகன் மாளவியா. இந்த நாணயம் பார்த்திங்கன்னா 2011லேருந்து 2013 வரைக்கும் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. நிக்கல் பிராஸு, 6 கிராம் எடை, 23 மில்லி மீட்ரு சைஸு, வட்ட வடிவமானதுங்க. மின்ட்டு வந்து 4 நாணய சாலைகளில் மின்ட் பண்ணியிருக்காங்க. பாம்பே, கல்கட்டா, ஹைதராபாத், நோய்டான்னு. இதில் வந்து ஹைதராபாத் காயின் வந்து ஹைதராபாத்தும் கல்கட்டாவும் நல்ல ஸ்கேரில் வருதுங்க. ஸ்கேர் நாணயம். நான் கொடுத்துருக்கிறது வந்து உங்களுக்கு ஹைதராபாத்துங்க. ரெண்டும் ஹைதராபாத் நாணயம். ரெண்டும் உங்களுக்கு ஜோடியாக ஒரு செட்டாக கொடுத்துருக்கேன். ஒரு செட்டு நாணயம் உங்களுக்கு 150 ரூபாங்க. இப்போல்லாம் இது நல்லா க்ளீன் பண்ணால் பளபளன்னு புதுசு மாதிரி ஆயிரும். உங்களுக்கு நீங்கள் வாங்கும்போது நான் அந்த மாதிரி தான் பண்ணி தருவேன், இப்படியே தரமாட்டேன், சரிங்களா? ஆனால் இது வந்து மார்க்கெட்டில் விலை ரொம்ப ரேராக போய்கிட்டு இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபருக்காக நான் கம்மியாக கொடுத்துட்ருக்குறேன். ஒன்று 75 ரூபா, ரெண்டும் சேர்த்து 150 ரூபாய்ங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தியானேஸ்வரர். தியானேஸ்வரர் வந்து எந்த வருஷம் அடிச்சிருக்கிறாங்கன்னா 2000, சாரி, தியானேஸ்வரர் 2002இல் அடிச்சிருக்கிறாங்க. காப்பர் நிக்கலுங்க, 6 கிராம் எடை, சைஸ் வந்து 26 மில்லிமீட்ரு, 11 முனை சைடு உள்ளதுங்க. இது 4 நாணய சாலைகளில் இதை மின்ட் பண்ணியிருக்காங்க. பாம்பே, கல்கட்டா, ஹைதராபாத், நொய்டான்னு. இதில் நொய்டா வந்து கொஞ்சம் ஸ்கேரில் வருதுங்க. உங்களுக்கு நான் நொய்டா மட்டும் தான் கொடுத்துருக்கேன். இந்த நாணயத்தினுடைய விலை 50 ரூபாய்ங்க. கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிவிடுங்க. அடுத்தது 1992 ஹைதராபாத் மின்ட்டுங்க. இது வந்து ஒரு எரர் நாணயங்க. பார்த்திங்களா, உங்களுக்கே நல்லா தெரியும். அந்த ரெண்டு எட்ஜு வந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். ஒரு முக்கால்வாசி நாணயத்தில், சாரி பாதி நாணயத்தில் இதுலேருந்து இது வரைக்கும் டபுள் எட்ஜு வந்த மாதிரி இருக்கும். இது ஒரு நல்ல எரர் நாணயம். இதனுடைய விலைன்னு பார்த்திங்கன்னா 50 ரூபாய்ங்க. அடுத்தது இது ஒரு எரர் நாணயங்க. நம்பரே தெரியல பாருங்கள். இது ரெண்டுலேயுமே இது 1 ரூபா, இது 2 ரூபா. ரெண்டுலேயுமே வந்து இந்த வருஷம் எந்த வருஷத்தில் அடிக்கப்பட்டாங்கங்கிறது தெரியல. வீக்டு எரர் நாணயம் இது. எல்லாம் அங்கங்கே அந்த பூக்கள்லாம் அழிஞ்ச மாதிரி இருக்குது பாருங்களேன். இது 2011லேருந்து 2019 வரைக்குமே இந்த ரெண்டு நாணயங்களும் 1 ரூபாயும் 2 ரூபாயும் மின்ட் பண்ணாங்க. 4 மின்ட்டுகள்லேயும் மின்ட் பண்ணியிருக்காங்க. மும்பை, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டான்னு 4 மின்ட்டுகள்லேயும் மின்ட் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் நல்ல எரர் இருக்குது, OMS இருக்குது, மியூல்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது.
என்கிட்ட இந்த டை வெரைட்டி இப்போதைக்கு டை வெரைட்டின்னு சொல்லலாம், வீக்டு எரர்னு சொல்லலாம். இந்த நாணயம் இப்போ என் கையில் இருக்குது. இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 80 ரூபாய்ங்க. 1 80 ரூபா. ரெண்டும் வாங்கினீங்கன்னா 150 ரூபாய்ங்க. சரிங்களா? அடுத்தது இது வந்து ஒரு லயன் வெரைட்டிங்க. லயன் வெரைட்டி நாணயம், கமமோரேட்டிவ் காயினு. இது வந்து 2011லேருந்து 2012 வரைக்கும், சாரி 2011 டு 2012 அடித்ததுங்க. Indian Council of Medical Research century years 1911 2011 100வது வருஷத்தை கொண்டாடுற விதமாக, மெடிக்கல் இதை ரிசர்ச்சை கொண்டாடுற விதமாக நினைவு நாணயம் வெளியிட்டிருக்காங்க. நிக்கல் பிராஸுங்க. வெயிட் 6 கிராம், சைஸு 23 மில்லிமீட்டர், ஷேப்பு வந்து சர்க்குலர் தாங்க. மின்ட்டு 4 நாணய சாலைகள்லையே மின்ட் பண்ணியிருக்காங்க. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டா அப்படின்னு. இதில் எதுவும் ரேரோ ஸ்கேரோ இல்லைங்க. ஆனால் லயன் வெரைட்டி வெளியே எடுத்து வச்சுருக்கேன். அந்த லயன்ஸை பாருங்களேன் நீங்களே, தெரியுதுங்களா? லயன் வெரைட்டி தெரியுதா? இது ஒரு மாதிரி இருக்குது, இது ஒரு மாதிரி இருக்குது. சரிங்களா? மெடிக்கல் கவுன்சில் நாணயம், லயன் வெரைட்டி. லயன் வெரைட்டி இதனுடைய விலை 100 ரூபாய்ங்க. 100 ரூபா. சரிங்களா? இது அப்படியே ஜோடியாக 100 ரூபா. நீங்கள் கேட்கும்போது இதை இப்படி அழுக்காக தரமாட்டேன். நல்லா க்ளீன் பண்ணி அழகாக இது மாதிரி ஃபோல்டரில் போட்டு அப்படியே கொரியரில் அனுப்பிடுவேன். சரிங்க, அடுத்த நாணயம் பார்ப்போம். 2002ங்க. 1992லேருந்து 2004 வரைக்கும் அடிக்கப்பட்ட 6 கிராம் நிக்கல் பிராஸ் நாணயம்.
பாருங்கள், 11 முனை வடிவம் கொண்டது. எந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு 2 நாளைக்கு முன்னால் ஒரு போட்ட வீடியோவில் 2003ல் காட்டியிருந்தேன். இந்த லோ வெயிட்டு 6 கிராம், மினிமம் 6 கிராம் இருக்க வேண்டிய இதனுடைய எடை 4.8 கிராமில் இருக்குதுங்க. லோ வெயிட் எரர். இதனுடைய விலை பார்த்திங்கன்னா 800 ரூபாய்ங்க. சரிங்களா? இதனுடைய மெட்டல் சவுண்டே ஒரு மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? வட்ட வடிவமாக இருக்கும். அந்த 11 முனை வடிவம் இருக்காது, வட்ட வடிவமாக இருக்கும். பின்னாடி கூட கொஞ்சம் நல்லா தெரியும், அந்த 11 முனை கொஞ்சம் லேசாக தெரியும். ஆனால் முன்னாடி அதுக்கான வாய்ப்பே இருக்காது. சரிங்க, இப்போ நாம் எல்லா நாணயங்களையும் பார்த்துட்டோம். இனி அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் அடுத்து ஒரு நல்ல காயின் சேல்ஸ் காயின்களோட உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முதல்ல நான் போடுற வீடியோக்களை பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு காயின்களை கீழே கொடுத்துருக்குற வாட்ஸ்அப் எண்களில் போடுங்க. நீங்கள் சொன்ன நாணயம் என்கிட்ட இருக்குது, அதை எடுத்துக்கோங்க அப்படின்னு போடுங்க. போட்டு இதை பாருங்கள் அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. நன்றி, வணக்கம்.